உலகளாவிய மோசமான சம்பவங்கள் 2025. இந்த வீடியோ செய்தித்தாள்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கிடைக்கும் இணைய தகவல்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு உலக வரலாற்றிலேயே அதிக வெப்பநிலை பதிவான ஆண்டுகளில் ஒன்றாக மாறியது. 1.5 டிகிரி செல்சியஸ் மேலாக உலகம் சூடானது. வெப்ப அலைகள், வெள்ளம், காட்டுத்தீ என 157க்கும் மேற்பட்ட இயற்கை பேரழிவுகள் நடந்தன. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் இலங்கையின் சில பகுதிகளில் பருவமழை வெள்ளம் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிவாங்கியது. ஆஸ்திரேலியாவில் ஹனுக்கா பீச் அருகே நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் பல உயிரிழப்புகளையும் சமூக அச்சத்தையும் உருவாக்கியது. சைக்ளோன், கனமழை, காட்டுத்தீ போன்ற எக்ஸ்ட்ரீம் வெதர் நிகழ்வுகள் உலக பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்தன. சூடானில் தொடரும் உள்நாட்டு போர் மக்களை பெரும் மனிதாபிமான நெருக்கடிக்குள் தள்ளியது. இது உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிகளில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது. பல நாடுகளில் அரசியல் மற்றும் பொருளாதார குழப்பங்கள் அதிகரித்தன. மக்களிடையே அச்சமும் போராட்டங்களும் வளர்ந்தன. உலகளவில் கொரல் ரீஃப்கள் பெரிதும் சேதமடைந்தன. இது சூழல் சமநிலைக்கு பெரும் ஆபத்தாக மாறியது. 2025 முழுவதும் தொடர்ச்சியான வெள்ளங்களும் புயல்களும் பல நாடுகளில் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தின. போர், வறட்சி மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக பல நாடுகளில் உணவு நெருக்கடி உருவானது. இந்த வீடியோ தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. பயத்தை உருவாக்கும் எந்த நோக்கமும் இல்லை. நன்றி.